இன்றைக்கி தாளிப்பே இல்லாமல் 5 விதமான சட்னிகள் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சட்னி. கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேனில் தேவையான அளவு வேர்க்கடலையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. குக்கிங்கே தெரியாதவங்க கூட இந்த சட்னியை ரொம்பவே ஈஸியாக செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு நல்லா கலர் வந்துட்டு மாறிக்கிட்டே வருது. இன்னும் கொஞ்சம் கலர் மாறணும். ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போது இந்த வேர்க்கடலையை ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆறட்டும். இப்போ வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு வரமிளகாயெல்லாம் தேவையில்லையா? ஸோ அதனால் அதே பேனில் எண்ணெய் ஊற்றி வரமிளகாயை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 வரமிளகாய் போல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறேன். வரமிளகாயும் நல்லா வறுந்துடுச்சு. இப்போது இந்த வரமிளகாயை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூடவே வந்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு குட்டி சைஸ் தான் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு கூடவே வந்துட்டு குட்டி சைஸ் புளி வந்துட்டு இந்த மாதிரி சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம புளியையும் பூண்டையும் எண்ணெயில் வதக்கி செய்யும் போது இந்த ரா ஸ்மெல்லாம் போயிட்டு அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா அப்புறம் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தீங்க அப்படின்னா என்னோடய ஸ்டைலில் தாளிக்காத வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெலாம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்துட்டு நம்ம கார சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 4-5 வரமிளகாய் போல் இந்த மாதிரி போட்டு வறுத்து நம்ம எடுத்துக்கலாம். வரமிளகாயை இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சாதான் நமக்கு தீயாது. இப்போது ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறணும். ஸோ ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வெங்காயத்தை நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி நீங்கள் வதக்கும்போது கலர் நல்லா மாறிடும். இப்போ இது கூடவே தேவையான அளவு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. தக்காளியும் நல்லா குழஞ்சி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தக்காளி நல்லா குழஞ்சிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றணும். மாற்றிட்டு இது கூடவே தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் கார சட்னி ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிட்டு. இது தோசைக்கெல்லாம் செம்மையாக இருக்கும். இட்லியை விட தாளிக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து தேங்காய் சட்னி ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துண்டுகள், ஒரு 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல்லு பூண்டு, இது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகாய் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக சீரகம் சேர்த்து தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் தேங்காய் சட்னி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆகிட்டு. இதுவும் இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், தாளிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்து நம்ம ஒரு சூப்பரான சட்னி பார்க்க போகிறோம். முள்ளங்கி சட்னி தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு முள்ளங்கியை இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போது இந்த முள்ளங்கியை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா வதங்கினா போதும். ஸோ இதை இப்போ எடுத்து மாற்றிட்டு இதே பேனில் நம்ம கொஞ்சமாக வந்துட்டு தேவையான அளவு ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டுட்டு இது கூடவே வந்துட்டு வரமிளகாயை வறுத்து எடுக்கணும் இல்லையா? உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எங்கள் 2 பேர்த்துக்கு தான் சட்னி செய்ய போகிறேன். ஸோ அதனால் ஒரு 3 வரமிளகாய் போல் இந்த மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஸ்லைஸ் பண்ணியிருந்த வெங்காயம் ஒன்றே ஒன்று தான். ஸோ அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் வந்துட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியை சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா குழையணும். ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கினீங்க அப்படின்னா தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும்.
இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்த முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. தக்காளியும் பாருங்கள் நமக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு எல்லாமே சேர்த்து வதக்கி கொடுத்தீங்கன்னா நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போது இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் தாளிக்காத முள்ளங்கி சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இது சூப்பராக இருக்கும் தோசைக்கெலாம். இப்போ அடுத்து நம்ம புதினா சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இது கூடவே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். கலர் மாறினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம இந்த உளுத்தம்பருப்பையும் கடலப்பருப்பையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள் கலர் மாறிடுச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் ஒரு 3 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி போட்டு இது கூடவே ஸ்லைஸ் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு இப்போ நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அதையும் இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நம்ம கிள்ளி வச்சுருந்த புதினாவும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி கொடுத்துக்கோங்க. நல்லா நம்ம போட்டிருக்க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் கலர் நல்லா மாறி கொர கொரப்பாக இருக்கும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். கலர் நல்லா மாறணும். பாருங்கள் புதினாவும் நல்லா வதங்கி வருது. நம்ம போட்டிருக்க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பும் நல்லாவே கலர் மாறிடுச்சு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு புதினா. இது கூட கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் துண்டுகள் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திங்கன்னா என்னோடய ஸ்டைலில் புதினா சட்னியும் ரெடி. நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். எதையுமே நம்ம தாளிக்க வேணாம். இந்த 5 விதமான சட்னிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க.